ஆலங்குளம் ஒன்றிய நகர திமுக சார்பில் கலைஞர் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் புதிய பேருந்து நிலையத்தில் ஆலங்குளம் ஒன்றிய நகர திமுக சார்பில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் பிறந்தநாள் விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு ஆலங்குளம் நகர செயலாளர் வக்கீல் நெல்சன், ஒன்றிய செயலாளர் செல்லத்துரை ஆகியோர் தலைமை தாங்கினர். ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், ஒன்றிய கவுன்சிலர் ஆலடி எழில்வாணன், மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் சமுத்திரபாண்டி, நகர பொருளாளர் சுதந்திரராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கலைஞர் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் முன்னாள் மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் பாப்புலர் செல்லத்துரை, நகர அவைத்தலைவர் எம் எம் ஜோசப், அண்ணாவி காசிலிங்கம், மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் மணிகண்டன், மாவட்ட பிரதிநிதிகள் வாசு, சாமுவேல்ராஜ், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் கிருஷ்ணராஜ், மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் வக்கீல் சுப்பையா, ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் குறிப்பன்குளம் வேல் அரசன், நகர வர்த்தகர் அணி கணேஷ் பாண்டியன், மகளிரணி சரஸ்வதி பாஸ்கரன், நகர துணை செயலாளர் சின்னத்தம்பி, மார்க்கெட் ஜெயபாலன், மாவட்ட தொழிலாளர் அணி கணேசன், துத்திக்குளம் செல்லத்துரை, ஒன்றிய நகர நிர்வாகிகள் அல்போன்ஸ், சிறுபான்மை பிரிவு முகமது மைதீன், கிளை செயலாளர் சாலமோன், காவலாக்குறிச்சி ரவிச்சந்திரன், செட்டிக்குறிச்சி இசக்கி பாண்டி, எஸ் ஏ பிரபாகரன், மகளிரணி வசந்தி, களஞ்சியம், ஜாகீர் ஹுசேன், சேர்மராஜா, முருகன், அண்ணாமலை உட்பட திமுக முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் ஒன்றிய செயலாளர் செல்லத்துரை, நகர செயலாளர் நெல்சன் ஆகியோர் செய்திருந்தனர்.